வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். India வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை ஒன்றா படைச்சிருக்கு. வாயை பழந்திருக்காங்க உலக நாடுகள். இதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கதறி அழுது துடிச்சிருக்காங்க பாகிஸ்தான். உடனடியாக உதவி செஞ்சுருக்காங்க நாடு. இதை பற்றியும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் இந்தியானால இலங்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு. இதை பற்றிய கூடுதல் தகவலை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கடந்த 2023-24 நிதியாண்டில் 15.6 பில்லியன் டாலருக்கு, அதாவது 1.5 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஸ்மார்ட் போன்களை ஏற்றுமதி செஞ்சு India வந்து சாதனை படைச்சிருக்காங்க. இந்தியாவுடைய ஸ்மார்ட் போன் ஏற்றுமதியில அமெரிக்கா வந்து முதல் இடத்துல இருக்காங்க. அந்த நாட்டுக்கு, அதாவது அமெரிக்காவுக்கு 5.6 பில்லியன் டாலர் மதிப்பிலான போன்கள் வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. இது 158% வளர்ச்சியாகும். அதே போல ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இருக்கு இல்லையா, இவங்களுக்கு 2.6 பில்லியன் டாலர் மதிப்பிலான ஸ்மார்ட் போன்களை India கிட்ட இருந்து இறக்குமதி செஞ்சிருக்காங்க. இதை தொடர்ந்து நெதர்லாந்து மற்றும் பிரிட்டன் நாடுகளுடைய இறக்குமதி வந்து 1.2 மற்றும் 1.1 பில்லியன் டாலராக இருந்திருக்கு. இதன் மூலம் இந்தியாவுடைய ஏற்றுமதி பட்டியலில் பெட்ரோலை வந்து ஸ்மார்ட் போன் வந்து மிஞ்சி இருக்காங்க. ஏற்றுமதி மற்றும் உள்நாடு ஆகியவற்றை உள்ளடக்கிய மொபைல் சாதனங்களின் மொத்த விற்பனை மதிப்பு கடந்த நிதியாண்டில் 49.16 பில்லியன் டாலர், அதாவது 4 லட்சம் கோடி ரூபாயை தொற்றிருக்கு. இது வந்து முந்தைய நிதியாண்டை காட்டிலும் 17% வளர்ச்சியாகும். உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை, அதாவது PLIன்னு சொல்லுவாங்க அதுக்கு, இந்த திட்டத்தில் பெரிதும் பயன்பெறும் நிறுவனமாக ஆப்பிள் வந்து இருக்கு அப்படின்னு மத்திய வர்த்தக அமைச்சகம் வந்து ஒரு தரவுகளில் வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதியில India வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சு சீனா மூஞ்சில கரியை பூசியிருக்காங்க. இது ஆரம்பம் தான், இன்னும் நிறைய இருக்கு. உள்நாட்டிலே உற்பத்தி செஞ்சு இது போல பல சாதனங்களை நாங்கள் வந்து தயாரித்து சாதனை படைப்போம். அதே போல இனி சீனாவை நம்பி நாங்கள் எதுக்கும் இல்லை, சீனாவை நம்பி India இல்லை அப்படிங்கிற ரீதியில மேக் இன் India திட்டத்தோட India வந்து கடுமையாக முயற்சி செஞ்சு பல சாதனைகளை பண்ணிட்டு வர்றாங்க. இந்தியாவுடைய இந்த முயற்சிக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டை நம்ம தெரிவித்துக் கொள்ளணும். அதே போல India இன்னைக்கு படைச்சிருக்கும் இந்த சாதனை மென்மேலும் வளர வேண்டும் அப்படின்னு நாம வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். இந்தியாவுடைய இந்த சாதனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தவறாம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அதே போல பாகிஸ்தான் வந்து தத்தளிச்சு கதறி அழுது துடிச்சிருக்கு. அதுக்கு உடனடியாக உதவிக்கரம் நீட்டியிருக்காங்க. இஸ்லாமிய நாடாக இருக்கும் பாகிஸ்தான் கடந்த சில காலங்களாகவே பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அடியை வாங்கியிருக்கு. அந்த நாட்டில் அத்தியாவசிய பொருட்களுடைய விலையும் கடுமையாக உயர்ந்திருக்கு. மேலும் மக்களுக்கு அதிகப்படியான சிக்கலும் சிரமமும் ஏற்பட்டிருக்கு. அந்த நாட்டுடைய அரசியல் சூழல்ல சுமூகம் காணப்படல. தொடர்ந்து பாகிஸ்தான் நாட்டு அமைச்சர்களும் அந்த நாட்டு தொழிலதிபர்களும் இந்தியாவுடைய வளர்ச்சி குறித்து பேசி பாகிஸ்தான் பின்தங்கி இருப்பதாகவே பேசிட்டு வராங்க. பொருளாதார நெருக்கடியில் இருக்கும் பாகிஸ்தான் அந்த நாட்டுடைய நஷ்டத்தில் இயங்கும் நிறுவனங்களை தனியார் மயமாக்கிட்டு வருது. அது மட்டும் இல்லாம உலக அரசு வங்கி, சர்வதேச நாணய நிதியம் ஆகிய நிறுவனங்களிடமும் கடனையும் பெற்றுட்டு வருது பாகிஸ்தான். அந்த வகையில தான் தற்போது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இருக்கு இல்லையா, இவங்க வந்து பாகிஸ்தானுடைய வளமை மிக்க பொருளாதார பகுதிகளில் 10 பில்லியன் அமெரிக்க டாலரை வந்து நாங்கள் முதலீடு செய்வதாக உறுதியளிச்சிருக்காங்க.
இதை பாகிஸ்தானுடைய இஸ்லாமாபாத் கடந்த வியாழக்கிழமை அறிவிச்சிருக்காங்க. பொருளாதார நெருக்கடியில் இருக்கும் பாகிஸ்தான் நாட்டுக்கு கடன் தொகையை கொடுத்து மேலும் எங்களுடைய அண்ணாத்தை, அதாவது அண்ணனை வந்து மேலும் கடினமான சூழல்ல தள்ளிவிடக்கூடாது அப்படிங்கறக்காக தான் நாங்கள் வந்து பாகிஸ்தானில் முக்கிய துறைகளில் முதலீடு செய்ய முடிவெடுச்சிருக்கிறோம் அப்படின்னு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. முதலீட்டுக்கான துறைகள் குறித்த தகவல் வந்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியாகல. எமிரேட்ஸ் செஞ்சிருக்கும் இந்த மிகப்பெரிய செயலை பாகிஸ்தான் வந்து ஒரு அறிக்கை மூலம் தெரிவிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தலைவர் ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் அவர்கள் அனைத்து சூழ்நிலைகளிலும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடைய ஆதரவை பாகிஸ்தானுக்கு கொடுப்பதாக உறுதியளிச்சிருக்கிறாரு. பல துறைகளில் 10 பில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்யவும் அவர் உறுதியளிச்சிருக்கிறார் அப்படின்னு பாகிஸ்தானுடைய பிரதமர் அலுவலகம் அதன் அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. அந்த அறிக்கையின்படி தகவல் தொழில்நுட்பம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் சுற்றுலா போன்ற துறைகளில் மூலோபாய ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை ஷெரீப் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சர்வதேச நாணய நிதியத்தால் சுமத்தப்பட்ட கடுமையான சீர்திருத்தங்களை செயல்படுத்தும் அதே வேளையில அதிக பணவீக்கம் மற்றும் மந்தமான வளர்ச்சியுடன் போராடிய அதன் $350 பில்லியன் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் முயற்சியில பாகிஸ்தான் வந்து வெளிநாட்டு முதலீட்டை ஊக்குவித்துட்டு வருது. தேசம் அதன் பொருளாதாரத்தை தூண்டுவதற்கும் அதன் வெளிநாட்டு கடன்களை சந்திப்பதற்காக அதன் நாணய இருப்புகளை வலுப்படுத்துவதற்கும் வெளிநாட்டு முதலீடு தேவைப்படுது அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லியிருக்காங்க. $8 பில்லியன் மதிப்புள்ள நீண்டகால பிணை எடுப்பு ஏற்பாட்டுக்கு பேச்சுவார்த்தை நடத்த IMF கூடயும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றாங்க பாகிஸ்தான் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் செஞ்சிருக்கும் இந்த மிகப்பெரிய உதவிக்கு பாகிஸ்தான் வந்து நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தீவு நாடான மாலத்தீவு அதன் வருமானத்துல பெரும் பகுதியை சுற்றுலாத்துறை மூலம் பெற்றுட்டு வர்றாங்க. அதுலேயும் குறிப்பாக மாலத்தீவுக்கு சுற்றுலா வரும் நாடுகள் பட்டியலில் முதல் இடத்துல India வந்து பல ஆண்டுகளாக இருந்தாங்க. ஆனால் சமீபத்திய பட்டியலின்படி பார்த்தோம்னா India 6வது இடத்துக்கு சென்றிருக்கு. மேலும் இந்தியர்களுடைய வருகை இல்லாததுனால மாலத்தீவுல சுற்றுலாத்துறையை நம்பியிருக்கும் தொழிலாளர்களுடைய வருமானம் கடுமையாக அடி வாங்கியிருக்கு. கடந்த ஆண்டு மாலத்தீவுல அதிபர் தேர்தல் நடைபெற்றது. அதுல முகமது முய்சு வெற்றி பெற்றாரு. இவர் தலைமையிலான மாலத்தீவு India வை தவிர்த்து சீனாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தொடங்கினாங்க. அது மட்டும் இல்லாம அங்கு வேலை பார்த்து வந்த இந்திய ராணுவத்தினரையும் திருப்பி நம்முடைய இந்திய நாட்டிற்கே அனுப்புவதாக சொல்லி அனுப்புனாரு முய்சு. இதனால India மற்றும் மாலத்தீவுக்கு இடையில ராஜதந்திர ரீதியாக கடுமையான மாற்று கருத்து ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம மாலத்தீவை தவிர்த்து India வில் இருக்கும் லட்சத்தீவின் சுற்றுலாவை அதிகரிக்கும் விதமாக அங்கு சென்று போட்டோ ஷூட்டும் நடத்தினார் பிரதமர் Modi அவர்கள். இதையும் மாலத்தீவு அமைச்சர்கள் விமர்சனம் செஞ்சு இந்தியர்களுடைய கடும் கோபத்தை பெற்றாங்க. இந்தியர்களுடைய வருகையை அதிகரிக்க அந்த நாட்டு அமைச்சர்கள் இந்தியர்களே வாருங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என்னதான் India மற்றும் மாலத்தீவு இடையில எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருந்தாலும் மாலத்தீவு கேட்கும் உதவிகளுக்கு India ஒருபோதும் மறுத்ததில்லை. தொடர்ந்து அந்த நாட்டுக்கு வந்து பல வகை உதவிகளை செஞ்சுட்டு தான் வர்றாங்க. இந்த நிலையில தான் India மற்றும் மாலத்தீவுக்கு இடையிலான சிக்கல்னால இலங்கை வந்து பயனடைஞ்சிட்டு வருது அப்படின்னு இலங்கையுடைய சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹாரின் பெர்னாண்டோ அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. பத்திரிகையாளர்களிடம் பேசும்போது இலங்கையுடைய சுற்றுலாத்துறை அமைச்சர் பெர்னாண்டோ அவர்கள் மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்லும் நாடுகள் பட்டியலில் India முதல் இடத்துல இருந்தாங்க. ஆனால் இப்போது 6வது இடத்துல இருக்காங்க. மற்றொரு பக்கம் இலங்கைக்கு சுற்றுலா வரும் இந்தியர்களுடைய எண்ணிக்கை 2 மடங்காக அதிகரிச்சிட்டு இருக்கு. கடந்த ஆண்டு ஜனவரியில 13,759 இருந்த இந்திய சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை இந்த ஆண்டு ஜனவரியில 34,400 உயர்ந்திருக்கு.
தொடர்ந்து பேசிய சுற்றுலாத்துறை அமைச்சர் பெர்னாண்டோ அவர்கள் என்ன சொல்றாருன்னா, India மற்றும் இலங்கை வந்து தொழில் மற்றும் சுற்றுலாவில் நல்ல உறவுடன் இருப்பதாகவும், India அப்படின்னு வந்துருச்சுன்னா இலங்கை வந்து அதிகப்படியான விஷயங்களை செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இலங்கையில எக்கச்சக்கமான கடற்கரைகள், கேசினோக்கள், ராமாயண நிகழ்விடம், பழமை வாய்ந்த இந்து கோவில் அப்படின்னு எக்கச்சக்கமான சுற்றுலா தலங்கள் இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரத்தில் India வுக்கு மட்டும் 80 விமானங்கள் இலங்கையிலிருந்து செல்வதாக பெருமையோடு சொல்லியிருக்கிறாரு பெர்னாண்டோ. மேலும் 2030க்குள்ள சுற்றுலா செல்ல விரும்பும் மக்கள் கொண்ட நாடுகள் பட்டியலில் 4வது இடத்தை India அடையும் அப்படின்னும், இதனால இலங்கைக்கு அதிகப்படியான பயன் கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த வகையில் India மற்றும் மாலத்தீவு இடையிலான பிரச்சனையினால இலங்கை வந்து பயனடைஞ்சிட்டு வருவதாகவும், இதனால இலங்கைக்கு எக்கச்சக்கமான நன்மைகள் நடந்துட்டு வருவதாகவும் அந்த நாட்டுடைய சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹாரின் பெர்னாண்டோ அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. உண்மைதான் நண்பர்களே, India வும் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. இந்திய மக்கள் வந்து ஆரம்பத்தில் அமைதியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்தியர்களை சீண்டின உடனேயே இந்தியர்கள் சும்மா இல்லை, உடனடியாக அத்தனை பேரும் இதுதான் வந்து ஒற்றுமை அப்படிங்கிற மாதிரி அனைவருமே பார்த்தோம் அப்படின்னா மாலத்தீவுக்கு போகிறதா அறவே நுப்பாட்டணும். இதனால மிகப்பெரிய அடியை வாங்கினாங்க மாலத்தீவு. தயவு செஞ்சு எங்கள் நாட்டுக்கு சுற்றுலா வாருங்கள் வாருங்கள் அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிச்சிச்சு. இப்போ வரைக்கும் இந்தியர்கள் வந்து இன்னும் இறங்கி வரல அப்படின்னே தான் நம்ம சொல்லணும். இருந்தாலும் மாலத்தீவு நமக்கு பூகோள அரசியல் ரீதியில மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக இருக்கு. நாம மாலத்தீவை பகைத்து கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக China இங்கே உள்ள போகுது, நமக்கு வேற வழியில எல்லாம் மாலத்தீவு மூலமா நமக்கு குடைச்சல் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால India வும் வேற வழி இல்லாம பல்ல கடிச்சிட்டு மாலத்தீவுக்கு உதவி செஞ்சுட்டு வர்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா எல்லை பாதுகாப்பு படை PSF வீரர்கள் இருக்காங்களே, இவங்க வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செஞ்சிருந்திருக்காங்க. அதுல தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் அவர்கள் நேற்றைய தினம் பேசியிருக்கிறாரு. அவர் என்ன சொன்னார்னா, நம்முடைய எல்லைகள் வந்து கூடுதல் பாதுகாப்புடன் இருந்திருந்தால் India வுடைய பொருளாதார வளர்ச்சி இன்னும் வேகமாக இருந்திருக்கும். எதிர்காலத்தில் நம்முடைய வேகமான பொருளாதார வளர்ச்சிக்கு ஏற்ப நம்முடைய எல்லைகள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். அதனால எல்லை பாதுகாப்பு படையினருடைய பொறுப்பு வந்து மிக மிக அதிகமாக இருக்கணும். அவங்க வந்து 24 மணி நேரமும் விழிப்புடன் இருக்க வேண்டும். எல்லைகள் வந்து மிக முக்கியமானவை. அவை தான் நம்ம நாட்டுடைய இறையாண்மையை வரையறுக்குது. கடந்த 10 ஆண்டுகளில் எல்லை பாதுகாப்புல நம்முடைய அரசு வந்து மிக அதிக கவனம் செலுத்தியிருக்காங்க. அதனால தான் நம்முடைய தேசிய சக்தி நன்றாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அடுத்த 10 வருஷத்துல நம்முடைய நாட்டுடைய பொருளாதாரம் 10 ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கும். இது மிகப்பெரிய சாதனையாக இருக்கும். அதிக பணியாளர்கள் கொண்ட நாடாகவும், அதிகம் தொழில்நுட்பம் வாய்ந்த செயற்கை நுண்ணறிவு, செமிகண்டக்டர்ஸ், குவாண்டம் கம்ப்யூட்டிங், பாதுகாப்பு தளவாட உற்பத்தி மையமாகவும் நம்முடைய நாடு வந்து இருக்கும். ஆயுதங்களை இறக்குமதி செய்து வந்த India தற்போது 2.5 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு ஆயுத ஏற்றுமதியை செஞ்சிருக்கு. அதனால இராணுவத்தினராகிய உங்களுடைய கடமை தான் இது எல்லாமே. நீங்க நினைச்சாதான் நம்முடைய நாடு வல்லரசாக முடியும். உங்களுடைய பொறுப்புல India வந்து இருக்கு. அதனால அயராது உழைத்து கொண்டிருக்கும் நீங்கள் இன்னும் வந்து அதிக கவனத்தோடு உழைக்க வேண்டும். உங்களுக்கு எங்களுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் நன்றியும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நம்முடைய நாட்டு மக்களுக்காக நீங்க அயராது உழைத்து கொண்டிருக்கீங்க.
உங்களுடைய இந்த உழைப்புக்கு கண்டிப்பாக India வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை காணும், மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை அடையும் அப்படிங்கிறதுக்கு எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. கடந்த 10 வருஷத்துல India மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த வளர்ச்சி இன்னும் அடுத்த 10 வருஷத்துல எங்கேயோ கொண்டு போய் நிற்கும். அதனால மீண்டும் நம்முடைய பிரதமராக திரு Modi அவர்கள் வந்தால்தான் India வந்து நாம சொன்னபடி விரைவில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். இல்லை அப்படின்னா இந்த 10 வருஷத்துல நம்ம பார்க்காததை மிகப்பெரிய ஒரு டவுன்ஃபால் ஏற்பட்டுரும் அப்படின்னு அவர் சொல்லாம சொல்லியிருக்கிறாரு. சரி நண்பர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.